இந்தியா முழுக்க இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியை சிறப்பா கொண்டாடி இருக்கிற வேலையில Nellai Tv சார்பா நம்ம வன்னிக்கோனேந்தல் என்ற கிராமத்துல இங்க இருக்கிறவங்க கிட்ட இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, உங்க வீட்டுல விநாயகர் சதுர்த்திக்கு என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க?
விநாயகர் சதுர்த்திக்கு வந்து கொழக்கட்டை முக்கியம். அது ரொம்ப இது பாயாசம், சுண்டல் மற்றெல்லாம் வச்சு விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக போகுது. இந்தியாவில் ஒரு சிறந்த இந்துக்களுடைய பண்டிகையில் வந்து விநாயகர் சதுர்த்தி ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்றது. தமிழ்நாட்டு மக்களுக்கு அதோட ரொம்ப சிறப்பு, வட மாநிலங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது விநாயகர் சதுர்த்தி என்பது, அதாவது விநாயகர் வந்து ஒரு மலையிலிருந்து கீழே இறங்கி வந்து, அதாவது கீழே பூமிக்கு வந்த நாளை வந்து கணேச சக்தி என்று முதல்ல கொண்டாடினாங்க. இப்போ வந்து அதான் விநாயகர் சக்தின்னு சொல்லி சிறப்பாக கொண்டாடுறாங்க. விநாயகர் சதுர்த்தி சிறப்பு சிறப்பாக இருக்கு.
ஓ சரிங்க ஐயா. இப்ப விநாயகர் வந்து களிமண் வச்சு சில ஊர்ல வழிபடுற பழக்கம் இருக்கு இல்லையா? இப்ப நீங்க இவ்வளவு விஷயம் சொல்றீங்க, அது விநாயகரை வந்து ஏன் களிமண் வச்சு வழிபடுறாங்க அப்படின்ற ஏதாவது இருக்கா?
அதாவது இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து பிறந்த இன்னைக்கு வந்து அவர் வந்து கரைச்சாத்தான் அதனுடைய ஐதீகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க பிளாஸ்டிக்லயோ மற்ற இதுலயோ மெட்டல்லையோ செஞ்சீங்கன்னா அதை கரைக்க முடியாது. மண்ணில் செஞ்சீங்கன்னா அருமையா கடல்ல போய் கரைச்சிங்கன்னா அதுக்கு ஒரு விமர்சனம் இருக்கு, அதனால அதை கரைக்கும்.
ஓகே ஓகே, சிறப்பா சிறப்பா சொன்னீங்க.
அதனாலதான் அந்த வந்து களிமண் செய்யறோம்.
சரி. ஐயா, உங்க வீட்டுல இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க?
இன்னைக்கு கொழுக்கட்டை வச்சுருக்கோம், சுண்டல், பொரி, அவல் எல்லாமே செஞ்சு அது சிறப்பாக கொண்டிருக்கோம். அவ்வளோ.
இப்போ விநாயகர் சதுர்த்தி வந்து இந்தியால வந்து இந்துக்கள் எல்லாருமே கொண்டாடுறாங்கல்ல, இப்ப அதை போயிட்டு ஆத்துல கரைக்கிறாங்க. முன்னாடி எல்லாம் வெறும் களிமண்ல மட்டும்தான் செய்வாங்க. இப்ப அதுல பெயிண்ட் எல்லாம் அடிச்சு அந்த பெயிண்ட் எல்லாம் போய் தண்ணியில கலக்குதுல்ல, அது அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை செய்யக்கூடாது அப்படின்றதுக்கு மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது தண்ணியில் கரைச்சாக்கி அந்த பெயிண்ட் இருக்குல்ல, அதெல்லாம் மனுஷனுக்கு சுத்தம் இல்லை. குடிக்கிற தண்ணியில் கலக்கக்கூடாது. மண்ணை மாத்திரம் கரைச்சலாம். பெயிண்ட் அடிக்கிறது அழகுக்கு அடிக்காங்க.
ஓ, ரொம்ப ரொம்ப நன்றி, அழகா சொன்னீங்க, நன்றி.
அதுதான்.
சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க, விநாயகர் சதுர்த்தி வந்து எதுக்காக கொண்டாடுறாங்க? உங்க வீட்டுல நீங்க விநாயகர் சதுர்த்தி எப்படி எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவீங்க?
எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாரும் காலையில் என்ன எல்லாமே சுண்டல் எல்லாமே ரெடி பண்ணி, சில்ட்ரன்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி ஒரு செலிப்ரேஷனாக கொண்டாடினோம். இப்போ ஈவினிங்கும் இருக்குது. ஈவினிங்கும் பிள்ளையார் கோயில், பெரிய கோயில் இருக்குது ஊரில். அங்கே வந்து ஃபங்க்ஷன் நடக்கும். ஊர் எல்லாருக்குமே நல்லா செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. எல்லாரும் கொஞ்சம் ச- சந்தோஷமா இருப்பாங்க நல்லா. ஆமாம்.
ரொம்ப நன்றி. இப்ப இந்த கோவில்ல திருவிழா நடக்குதுன்றாங்க, அந்த திருவிழால வந்து என்னெல்லாம் பண்ணுவீங்க உங்க ஊர்ல? எல்லா ஊர்லயுமே வந்துட்டு ஏதோ ஒண்ணு செய்வாங்கல்ல விநாயகர் சதுர்த்திக்கு, இங்க நீங்க வந்து என்ன மாதிரி கொண்டாடுவீங்க விநாயகரை?
விநாயகர் சதுர்த்தி வந்து இந்தியாவிலே முக்கியமான நாள். எல்லாரும் எல்லா இந்துக்களும் கொண்டாடக்கூடிய ஒரு நாள். அதனால் இந்த ஊர் மக்கள் எல்லாருமே நைட்டு ஊர் கோயில் இருக்குது, பிள்ளையார் கோயில், பெரிய நாலு பிள்ளையார் கோயில் இருக்குது. எல்லா பிள்ளையார் கோயில்லையும் நல்ல வழிபாடுகள் செய்வாங்க சாயந்தரமா.
சரி, இந்த வன்னிக்கோனேந்தல் கிராமத்துல ரொம்ப சிறப்பா எல்லாருமே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி இருக்காங்க. இங்க நியர்பைல ஒரு ஒரு கோவில்ல வந்துட்டு இப்ப கொண்டாட போறாங்க. நம்ம இதை தொடர்ந்து இந்த ஊர் கிராமத்துல இருக்கிற எல்லா மக்கள்கிட்டயுமே இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்றத நம்ம தெ- கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம கோவில்ல நடக்கக்கூடிய அந்த திருவிழாவையும் நம்ம சென்று பார்க்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
மீண்டும் நம்ம Nellai Tv ல இருந்து வந்திருக்கோம். இப்ப விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்கா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்க்கா.
வணக்கம் மேடம்.
இப்ப விநாயகர் சதுர்த்தி இந்தியா முழுக்க இந்துக்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க இல்லையா? உங்க வீட்டுல நீங்க இதை எப்படி எல்லாம் கொண்டாடுவீங்க?
விநாயகருக்கு கொலக்கட்டை வச்சுட்டு படையல் போட்டு அருள் பொரிகடலை வச்சு நாங்கள் சிறப்பாக கொண்டாடிட்டு வந்திருக்கோம்.
இப்போ விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்கு பல்வேறு காரணம், ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு காரணம் சொல்றாங்க. ஓ, நீங்க வந்து எந்த மரபு வச்சு அந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறீங்க? I mean, எ- எதனால இதை கொண்டாடுறோம் அப்படின்னு கொண்டாடுறீங்க?
ஒரு விநாயகரை நினைவுபடுத்துகிற காலம்.
விநாயகரை நினைவுபடுத்த, ஏன்னா சில பேர் பிறந்த நாள்னு சொல்றாங்க, மண்ணுல கரைக்கிறதுக்காக அந்த மாதிரி சொல்றாங்க. அதனால ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மரபு இருக்கும் அப்படின்றதுனால தான் கேட்கிறேன். Nellai Tv சார்பா உங்களுக்கு வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
Thank you thank you. வாழ்த்துக்கள்
நீங்களும் நம்ம நேயர்களுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
அனைவருக்கும் விநாய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
ஓகே, நம்ம அடுத்து நம்ம போய் கேட்கலாம். இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி இந்தியா முழுக்க எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ நீங்க விநாயகர் சதுர்த்தி உங்க வீட்ல எப்படி கொண்டாடுவீங்க?
ஆமாம் ஆமாம். நாங்கள் எங்கள் வீட்டில் கொழுக்கட்டை வச்சு சுண்டலை வச்சு காலையிலே சாமி கும்பிட்டோம். அது மாதிரி இன்னைக்கு கடை திறக்கிறதுக்கு வந்தாச்சு. இனிமேல் தான்
இப்போ இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தின்றதுனால உங்களுக்கு பூ வியாபாரம் நிறைய கூட்டம் வந்துட்டு இருப்பாங்க. அதனால நீங்க பூஜை பண்ணிட்டு இங்க வந்து இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ இங்கே வந்து
இப்போ உங்க ஊர்ல எப்படி எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க? நல்- நிறைய பேர் இப்ப இன்னைக்கு கடைக்கு வந்து பூ வாங்குவாங்க இல்லையா? இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கா எல்லாரும் வர்றது?
ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஏன்னா நிறைய பேரை பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா?
ஆமாம், பிள்ளையார் சதுர்த்தி அதுவுமா அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எங்கள் ஊர்லேயும் அதை மாதிரி வச்சு கும்பிடுவாங்க. சாயங்காலம் வச்சு கும்பிட்டு சக்கரை பொங்கல் இதெல்லாம் வச்சு கும்பிட்டு அங்கே நல்லாயிருக்கும். இன்றைக்கி சாயங்காலம் நல்லாயிருக்கும்.
இ- எல்லாருமே வந்து இந்த ஊர்ல கேட்ட வரைக்கும் ஈவினிங் எல்லாரும் நாங்க ஒண்ணா இருப்போம் ஒண்ணா இருப்போம்.
எல்லாருமே எல்லோரும் ஈவினிங் எல்லாம் கும்பிடு கும்பிடுவோம் எல்லாருமே சேர்ந்து. நல்லாயிருக்கும். ஊரெல்லாம் வருவாங்க பிள்ளையார்.
ஓகேக்கா, நம்ம Nellai Tv சார்பா உங்களுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு உங்க வியாபாரமும் நல்லா இருக்கிறதுக்கு நாங்க வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
சரி.
நன்றி. ஆ, நாங்க Nellai Tv ல இருந்து வந்திருக்கோம். உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் Nellai Tv சார்பாக. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியில உங்க வீட்டுல கொழுக்கட்டை, ஏன்னா நீங்களே ஆல்ரெடி ஸ்வீட் கடை தான் வச்சிருக்கீங்க, வீட்டுல கொழுக்கட்டை எல்லாம் செஞ்சு படைச்சீங்களா?
செஞ்சிருக்கோம். அதுக்காகத்தான் எங்க கடை பேரே கணேஷ் பேக்கரின்னு வச்சிருக்கோம்.
ஓ, கணேஷ் பேக்கரி உங்களோட கடை.
ரொம்ப பிடிச்சதே பிள்ளையார் தான் எங்களுக்கு. ஆமா.
அப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள் அப்படின்றதுனால நீங்க என்ன ரொம்ப ஸ்பெஷலா மத்தவங்களை தாண்டி நீங்க என்ன விநாயகருக்காக ஸ்பெஷலா இன்னைக்கு பண்ணீங்க?
இனிமேல் தான் சாமி கும்பிடணும். ஆமா, இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுக்கணும் எல்லாத்துக்கும் வீட்டில்.
நீங்க உங்களோட பேக்கரி சார்பா வந்து ஸ்வீட் எல்லாருக்குமே வழங்குவீங்க இந்த நாள்ல விநாயகர் சதுர்த்தியில வருட வருடம் உங்களுக்கு எப்பயுமே கொடுக்குற பழக்கம் உங்களுக்கு இருக்கு. ஓகேனா, Nellai Tv சார்பா உங்களுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. நன்றி நன்றி. வணக்கம்க்கா, நாங்க Nellai Tv ல இருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்லையா? எல்லாருமே விநாயகர் சதுர்த்திக்கு முக்கியமா படையக்கூடியதுல பூ ஒண்ணு. நீங்க இப்ப வந்து பூ வித்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி உங்களுக்கு எப்படி போகுது?
எங்களுக்கு நல்லா பூ பூ வியாபாரம் நல்லா நல்லா எல்லாருமே சிறப்பாக கொண்டாடுறாங்க.
ம். நீங்க உங்க வீட்டுல வந்துட்டு சாமிக்கு பூஜை எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாம், கொழுக்கட்டை வச்சு பாயசம் போட்டு நாங்கள் சாயந்தரம் கும்பிட முடியாது, காலையில் கும்பிடுவாங்க.
இப்போ வந்து முக்கியமா வந்துட்டு ஃபர்ஸ்ட் சாமிக்கு பூ தான் போடுவோம் இல்ல? மத்த எல்லாத்த விட ஸ்வீட்டு கொழுக்கட்டை எல்லாத்தையும் தாண்டி இல்லாதவங்க கூட ஃபர்ஸ்ட் வந்து பூ தான் வாங்குவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு இன்னைக்கு? ஏன்னா கடவுளுக்கு தொடுக்கிற மாலை எல்லாமே உங்க கையில இருந்து போகுதுன்ற போது அது ஒரு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் இல்ல, அதை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும். எனக்கு அது சந்தோஷமா இருக்கும், நல்லா இருக்கும்.
உங்களுக்கு வந்து விநாயகர் கிட்ட இருந்து எல்லா ப்ராஸ்பரிட்டி கிடைக்கிறதுக்கு Nellai Tv சார்பா நாங்க வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
சரி.
வணக்கம், நாங்க Nellai Tv ல இருந்து வந்திருக்கோம்.
சரி,
அக்கா, இன்னைக்கு உங்க வீட்டுல விநாயகர் சதுர்த்தி எப்படி போயிட்டு இருக்குங்கக்கா?
ஆ நல்லா போய்கிட்டு இருக்கு. விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட பொருள் வாங்க வந்திருக்கோம்.
பொருள் வாங்கறதுக்காக தான் இப்ப கடைக்கு வந்திருக்கீங்க.
ஆ ஆமாம், கடைக்கு வந்திருக்கோம்.
இதுக்கப்புறம் தான் நீங்க வீட்டுல பூஜையே பண்ண போறீங்க.
பூஜையை இனிமேல் தான் பண்ண போகிறோம்.
உங்க வீட்டுல அந்த களிமண் சிலை எல்லாம் வச்சு படைக்கிற பழக்கம் இருக்கா?
ஆ உண்டு.
நீங்க களிமண் சிலையை வச்சு படைச்சிட்டு அதை போயிட்டு என்ன பண்ணுவீங்க?
அது வீட்டில் இது ஃபோட்டோ வச்சு தான் கும்பிடுவோம். ஃபோட்டோ வச்சு, ஆமாம், படையல் வச்சு கொழுக்கட்டை வச்சு பொரி கடலை வச்சு கும்பிடுவோம்.
போட்டோ வச்சு அதை வச்சு கும்பிடு. ஆஹ் இப்போ வந்து நீங்க என்னென்னலாம் வந்து சாமிக்கு வச்சு படைப்பீங்க?
பொரி கடலை கொழுக்கட்டை வச்சு கும்பிடுவோம்.
இப்போ இந்த ஊர்ல நான் இது வரைக்கும் கேட்ட எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஈவினிங் வந்து கோவிலுக்கு போவோம், இங்க ரொம்ப விமர்சையா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
பாயாசம். ஆமாம்,
இப்ப நீங்களுமே அந்த கோவில்ல போய் பங்கெடுத்துருக்கீங்களா?
ஆ கோயிலுக்கு போவோம், பிள்ளையார் கோயிலுக்கு போவோம்.
இந்த வருஷத்துல ஒரு நாள் இந்த சதுர்த்தி அன்னைக்கு எல்லாரையும் போய் சேர்ந்து ஒன்னா அந்த இது விழாவை கொண்டாடுறத வந்து நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
அது நல்லா ஃபீல் பண்ணுவோம்.
நல்ல ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும்.
ம் ஆமாம்.
ஏன்னா எல்லாரும் ஒன்னா ஒரு இடத்துல கேதர்டா ஒரே
ஆ ஆமாம், ஒன்றே ஒரு ஒன்றா ஒரு இடத்துல கூடுவோம். ம் நல்லா சாமி கும்பிடுவோம்.
கேக்கா. உங்களுக்கு Nellai Tv சார்பா விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ ஆ thanks.
உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம். நம்ம இப்ப பேட்டி எடுத்துட்டு வரிசையா வந்துட்டு இருக்கும் போது இப்போ ஒரு பெரிய ஆண்கள் அணியை வந்து நம்ம இப்ப சந்திச்சிருக்கோம். இவங்க எப்படி விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறாங்க அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்ப நீங்க எல்லாரும் பண்டிகை அதுமா வெளியில இருக்கீங்களே, உங்க வீட்டுல இருந்து உங்க மனைவிகளுக்கு உதவி செய்யறது, பூஜையில வந்து உதவி செய்யறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணலையா? இல்ல பூஜையை முடிச்சுட்டு எல்லாரும் வெளியில வந்திருக்கீங்க? பூஜையை முடிச்சுட்டு இல்ல பூஜையை உங்க வீட்டுல நீங்க எல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? ஒவ்வொருத்தவங்களா சொல்லுங்க, உங்க உங்க வீட்டுல என்னென்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்க இன்னைக்கு நீங்க உங்க வீட்டுல என்ன பண்ணீங்க?
சாமி வணக்கம் பட்டோம்.
ம்.
சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணோம். அதே மாதிரி எல்லா கற்பூரம் எல்லா தீபாராதனை காட்டினோம். எல்லா மக்களோடும் சிறப்பாக இருக்கட்டும் அப்படின்னு ஆசைப்பட்டு நல்லபடி செஞ்சோம்.
உங்களுக்கு Nellai Tv சார்பா விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் ஐயா. நீங்க உங்க வீட்டுல என்ன என்ன கொழுக்கட்டை பண்ணீங்களா, சுண்டல் செஞ்சீங்களா, வேற என்னெல்லாம் செஞ்சு படைச்சீங்க, வேற ஏதாவது விநாயகருக்கு புதுசா
கொழுக்கட்டை, சுண்டல், அவல் உருளை வச்சு சாமி கும்பிட்டு
படைச்சு சாப்பிட்டீங்க?
ஆமாம், சாமி கும்பிட்டு சாப்பிட்டாச்சு.
ஓகே, சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் ஐயா. உங்க வீட்டுல இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா பண்ணீங்க விநாயகருக்கு?
வணக்கம் மேடம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்கு இன்னைக்கு காலையிலே கொழுக்கட்டை இருந்துச்சு, சாமி கும்பிட்டாச்சு.
ம் ம்
இந்த விநாயகர் சதுர்த்தி எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா, நாடு முழுவதும் நாடு முழுவதும் இந்துக்களை ஃபுல்லாக ஒன்று இருக்கிறது தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி இந்துக்களை ஃபுல்லாக ஒன்று இருக்கிறது தான் இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டிருக்குங்க. நாடு முழுவதும் வாழுகிற இந்துக்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். விநாயகர்.
ரொம்ப ரொம்ப நன்றி. அழகா நீங்க அந்த எக்ஸ்பிளனேஷனை கொடுத்தீங்க, தெரியாத தகவல்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி ஐயா. உங்க வீட்டுல இன்னைக்கு என்னென்னலாம் விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு படைச்சீங்க?
கொழுக்கட்டை வச்சோம்.
ம்.
சாமியை நல்லபடியாக கும்பிட்டோம். எல்லோரும் சந்தோஷமாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறோம்.
இங்க வள்ளிக்கோணந்தல்ல இருந்து என்னன்னா எல்லாருமே எல்லாரும் நாங்க ஒன்னா சேர்ந்து செஞ்சோம், எல்லாருமே நாங்க ரொம்ப ஒன்னா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணோம், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லாரும் எல்லாரும்ன்ற வார்த்தையை வந்து இவங்க அதிகமா பயன்படுத்துறாங்க. இவங்க எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்றத வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய இருக்கு. இந்த ஊர்ல மத்தவங்க எல்லாரும் இப்படி எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்றத நம்ம போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம்மா.
நாங்க Nellai Tv ல இருந்து வந்திருக்கோம் நான் விநாயகர் சதுர்த்திக்காக.
ஆ சரி.
இப்ப நீங்க விநாயகர் சதுர்த்தி உங்க வீட்டுல எப்படி எல்லாம் கொண்டாடுனீங்கண்ணா?
விநாயகர் சதுர்த்தி ஈவினிங் கொழுக்கட்டை வச்சு அவல் பொரிகளில் வச்சு இந்த மாதிரி முதற் கடவுள்னா அவருக்கு மரியாதை கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இந்து முறைப்படி கண்டிப்பாக செய்யக்கூடிய உண்டு.
இவ்வளோ நேரம் யாருமே வந்து விநாயகர் முதல் கடவுள் அப்படின்ற அந்த இதையே நமக்கு ரிஜிஸ்டர் பண்ணவே இல்லை. அண்ணா வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க, விநாயகர் முதல் கடவுள் அப்படின்றதுனால இன்னைக்கு அவருக்கு வந்து நம்ம ஒரு பூஜை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எப்பயுமே வந்து ஈவினிங்ல தான் படைப்பீங்க?
ஆமாம், ஈவினிங் தான் படைப்போம். விநாயகருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது விநாயகர் தான்.
விநாயகர் தான். உங்களுக்கு வந்து ரொம்ப பிடித்தமான கடவுள் வந்து விநாயகர். அண்ணா ஓகே, நாங்க வந்து Nellai Tv சார்பா உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
விநாயகர்.
உங்களுக்கு எல்லா நல்லதும் கிடைக்கிறதுக்கு எங்க சேனல் சார்பா வாழ்த்துக்கள்.
Right.
Thank you. Vinayagar Chaturthi நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம், வாழ்க வளமுடன். உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள்.
இப்போ உங்களுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி உங்க வீட்டுல எப்படிலாம் கொண்டாடுவீங்க?
இங்கே கொழுக்கட்டை வச்சு அந்த மாதிரி சாமியெல்லாம் கொண்டுக்கிட்டோம். அவல் பொரி கடலை வியாபாரமும் நல்லா நடக்கும். இந்த துண்டு பிள்ளையார் சதுர்த்திக்கு ஏற்றாப்புல நேரியல் துண்டு நிறைய எடுத்துக்கிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாம்
இப்போ வந்து விநாயகர் மேல நேரடியா உடுத்துற அந்த வஸ்திரம் உங்க கையில இருந்து போகுது அப்படின்னும் போது அது ஒரு ஸ்பெஷல் தானே. அதை பத்தி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆமாம் ஆமாம். அது மனசுக்கு நல்லா இருக்கு, ஒரு ஆர்வமாக இருக்குது.
ஆர்வமா இருக்கு.
ஆமாம்
உங்களோட தொழிலை தாண்டி அது கடவுள் மேல போய் படுது அப்படின்ற சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம், இருக்கு இருக்கு இருக்கு. ஒரு உணர்ச்சி வசமாக இருக்கு அது.
உணர்ச்சி விதமா நீங்க அதை கும்பிட்டுருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்ப இன்னைக்கு வந்து எல்லா நாளை விட வஸ்திரம் இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் நல்லா போகும்.
வஸ்திரம் அதிகமாக வைக்கிறேன்.
அதனால இன்னும் மகி அது கூடிய மகிழ்ச்சியும் உங்களுக்கு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இதே மகிழ்ச்சி உங்களுக்கு எப்பவுமே இருக்கிறதுக்கு நெல்லை டிவி சார்பா உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். சரி, நன்றி நன்றி.
விநாயகர் சதுர்த்தி சார்பா நீங்க Nellai Tv நேயர்களுக்கு ஏதாவது கூற விரும்பினா சொல்லலாம்.
இந்த மாதிரி வந்ததுக்கு இவ்வளோ நாள் வரல, இப்போ வந்தது ரொம்ப நன்றியாக இருக்குது. எல்லா இடத்தும் பப்ளிஷன் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் அப்படி கிடையாது. இந்த வருஷம் தான் நீங்கள் வந்துருக்கீங்க. அதனால் ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல சந்தோஷம்.
ஓகே, ரொம்ப நன்றி.
செல்வராஜ் ஜவுளி கடை, செல்வராஜ் ஜவுளி.
ஓகே, உங்களோட செல்வராஜ் ஜவுளி கடை வந்து இன்னும் மென்மேலும் வளர்றதுக்கு வந்துட்டு Nellai Tv சார்பா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்னா நன்றி.
சரி, ஆ வாழ்க.
என்னன்னா Muthulakshmi stores.
Muthulakshmi store.
Muthulakshmi ஸ்டோர்ஸ்க்கு Nellai Tv சார்பா விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்னா. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி எதுமா உங்க வீட்டுல நீங்க என்னென்னலாம் கொண்டாடுனீங்கன்னா?
கொழுக்கட்டை, சுண்டல், பாயாசம் எல்லாம் வச்சு விநாயகரை வழிபாடு.
இப்போ நீங்க வந்து மளிகை கடை வச்சிருக்கீங்க. அப்ப விநாயகருக்கு படைக்கிறதுக்கு கண்டிப்பா அவல்கல்ல சர்க்கரை எல்லாமே வாங்குறதுக்கு வந்து உங்க கடையை நோக்கி தான் வருவாங்க, கரெக்டா? இன்னைக்கு உங்களுக்கு வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு? எல்லாருமே வந்து உங்க கடையில அவல்கல்ல சர்க்கரை எல்லாமே வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்களா?
ஆமாம், நார்மலாக போயிட்டுருக்கு போயிட்டுருக்கு.
நார்மலா தான். ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இன்னைக்கு ஒருத்தருடைய பிறந்த நாள், இந்தியா முழுக்க அவரோட பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்காங்க. யாரோட பிறந்த நாள்னு தெரியுமா? தெரியலையா? கரெக்டா உங்க மனைவி கரெக்டா சொல்லிட்டாங்க. இன்னைக்கு விநாயகரோட பிறந்த நாள். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உங்களோட திருமண நாள் இப்ப வச்சிருக்கீங்க. இதை முடிச்சுட்டு நீங்க போய் விநாயகரை வழிபடுவீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக வழிபடுவோம்.
கண்டிப்பா வழிபடுவீங்க. உங்க விநாயகர் சதுர்த்தி எதுவுமே உங்களுக்கு எல்லா நாளும் கிடைக்கிறதுக்கு Nellai Tv சார்பா நாங்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you, thank you.
நீங்க ஏதாவது விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம Nellai Tv நேயர்களுக்கு சொல்ல விரும்பினா சொல்லலாம். Nellai Tv வாழ்த்துக்கள் மட்டும்.
நெல்லை Nellai டிவியின் வாழ்த்துக்கள், விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
நன்றி.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
Thank you. India முழுக்க கொண்டாடிட்டு இருக்காங்க இல்லையா? நீங்க எப்படி விநாயகர் சதுர்த்தியை உங்க வீட்டுல கொண்டாடுவீங்க?
நம்ம எப்பயும் போல் படையல் வச்சு அந்த மாதிரி தான் கொண்டாடுறது.
உங்க வீட்ல இந்த கொழுக்கட்டை, சுண்டல் அதெல்லாம் வச்சு விநாயகருக்கு படைக்கிற பழக்கம் இருக்கா?
அது அது வந்து இப்போது கடையில் ஒர்க் இருக்கனால ஈவினிங் போய் எல்லாம் பண்ணுவோம் எப்போயுமே நாங்கள்.
ஈவினிங் போயிட்டு எல்லாம் பண்ணுவீங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஏன் வீட்ல இருந்து ரெஸ்ட் எடுத்து பூஜை செய்யாம வே- வேலைக்கு வந்திருக்கீங்க?
வருஷம் வருஷம் நம்மளுக்கு தொழில் இருக்குன்னா வேலை போட முடியாது. நம்மளுக்கு
வந்து க தொழில் தான் வந்து முதல் தெய்வம் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து முன்னாடி வந்திருக்கீங்க.
எல்லாரும் தெய்வம் தான் நம்மளுக்கு. தொழில் இருக்கனால நம்ம வேலை முடிச்சு கொடுக்கணும் அடுத்த ஆளுக்கு எல்லாமே. அதனால் நமக்கு வேலை போடணும்.
ரொம்ப ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நாங்க Nellai Tv சார்பா தெரிவிச்சுக்கிறோம்.
முத்துராம் பிரஸ் ஆப்ஸ் சார்பாக அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
டிவிலேருந்து வந்திருக்கோம்.
ஆ சொல்லுங்கள்.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்லையா?
ஆமாம்.
இப்ப விநாயகர் சதுர்த்திக்கு முக்கியமா கடவுளுக்கு வந்து நம்ம பூ தான் போடுவோம்.
ஆமாம்.
எல் எல்லாமும் செஞ்சாலும் முதல்ல பூ தான் நம்ம செய்வோம். அந்த பூ வந்து உங்க கையால தொடுத்து அது கடவுளுக்கு போகுது அப்படின்றதுல உங்களுக்கு எந்த விதத்துல சந்தோஷமா இருக்கு?
ஆமாம். ஆமாம், எங்களுக்கு இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆமாம், இன்னைக்கு காலையிலேருந்து நல்லா விமர்சனமாக இருக்குது. விநாயகர் சதுர்த்தி வருஷத்துக்கு ஒரு தடவை வந்தாலும் உலகம் பூரா நல்லா பிரபலமாக கும்பிடுதாங்க. ஆமாம், இதனால பார்த்தீங்கன்னா மண்ணுனால் செஞ்சு ஒரு ஒரு மாதத்துக்கு நாங்கள் வழிபட்டு அதை இன்னைக்கு பிரபலமாக எடுத்து போவோம். ஆமாம், இந்த மாதிரிலாம் ரொம்ப அதிகமாக சாமியை இந்து பக்தர்கள் ரொம்ப கும்பிடுறதுனால எங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்குது. ஆமாம், பூ எல்லாமே நல்லா தொழில் எல்லாமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாருமே தொடர்ந்து நல்லா சாமியை வழிபடணும்னு நான் என் மனசார எல்லாத்துக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ, நன்றி அண்ணா. இப்ப நீங்க அந்த களிமண்ணால செஞ்சு வழிபடுவோம் அப்படின்னு சொன்னீங்களா, அந்த அதை வழிபடி முடிச்சுட்டு அந்த க- அந்த களிமண் சாமியை வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் அதாவது எங்கள் சைடு ஆறு இருக்கனால ஆறில் கொண்டு போய் நாங்கள் அந்த சாமியை நினச்சி வருஷத்துக்கு ஒரு நாள் அவருக்கு பிறந்த நாள் மாதிரி வருது. நாங்கள் அதை நினச்சி ஆற்றுல கொண்டு போய் கரைச்சி விடுறோம். அதனால் அவர் கடலில் கடல் மூலியமாக வந்து நம்ம அது ஒரு சிறப்பாக இருக்கும். அதனால நல்லபடியாக எல்லாத்துக்கும் உலக மக்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பு. இந்த விநாயகர் சதுர்த்திங்கிறது ஒரு முன்னோடே ஒரு கடவுள். அதனால வந்து முருகனுக்கு மூத்தவர், முக்குக்கு முக்குக்கு எல்லாத்துக்கும் வழிபட இவர் தான் மூத்த கடவுளே. அதனால இவரை வந்து ரொம்ப விமர்சையாக கும்பிடுதோம்.
இப்போ அந்த களிமண்ணை கொண்டு போய் ஆத்துல கரைக்கிறதுக்கு வந்து பல்வேறு காரணங்கள் சொல்லுவாங்க சில இடங்கள். அதுல எது அது காரணம் உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா, எதனால கரைக்கிறோம் அப்படின்னு?
எ- எதனாலன்னா இது கரைக்கிறதுனால வந்து எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இதை கரைக்கிறதுனால அவரோட நாங்கள் பதினோரு நாள் முப்பத்தோரு நாள் விரதம் இருந்து இதை செய்தோம். இதை கொண்டு போய் ஆற்றுலேயும் க இதுலேயும் கரைக்கிறதுனால வந்து ஒரு மழை தண்ணி செழிப்பாக இப்போமெல்லாம் ரொம்ப கோடையாக இருக்குது. இதை நாங்கள் செய்ததுனால வந்து நம்ம மழை தண்ணியெல்லாம் நல்லா செழிப்பாக இருக்கட்டும், ஊர் மக்கள்லாம் நல்லா இருக்கட்டும், எல்லாரும் எல்லா தெய்வத்தையும் கும்பிடுறவங்களுக்கும் நாங்கள் சேர்ந்து இதை வழிபடுகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆக்சுவலா இந்த அண்ணா சொல்ற மாதிரி இதுல ஒரு உண்மையான காரணம் இருக்கு. என்னன்னா நம்ம வந்து எப்பயுமே இந்த செப்டம்பர் அக்டோபர் இந்த ஆகஸ்ட்ல இருந்து நமக்கு வந்து மழை ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆயிடும் இல்லையா? இந்த மழை நேரத்துல வந்துட்டு கடல்ல ஆறுல இருந்து தண்ணி அடிச்சுட்டு போகுது அப்படின்னும் போது அந்த இடத்துல மண் வளம் வந்து குறைஞ்சிரும். தண்ணி அடிச்சுட்டு போகும்போது மண் அந்த இடத்துல இருந்து அரிப்பு எடுத்துரும். இவங்க அதுக்கு முன்னாடியே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் போது அந்த சிலைகளை போயிட்டு அந்த ஆத்துல கரைக்கும் போது இந்த களிமண்ன்றதுனால அது அவ்வளவு சீக்கிரமா அரிச்சிட்டு போகாது, அந்த இடத்துல இருந்து அது மண் வளத்தை பாதுகாக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு அறிவியல் பூர்வமாவே ஒரு காரணம் இருக்கு. அண்ணா சொன்ன மாதிரி அவர் அந்த மாதிரி களிமண் சிலை நாங்க வந்து எல்லா சாமி கும்பிடுறவங்களுக்கும் நாங்க வந்து மழை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் காரணமும் ஒழிஞ்சிட்டு இருக்கு. இவங்க களிமண்ணை போயிட்டு அந்த இடத்துல கரைக்கும் போது மண் வளம் வந்து எப்பயுமே காப்பாற்றப்படுது. இது ரொம்ப அழகா வந்து கடவுள் இதா வச்சு கும்பிடுற இந்த விஷயத்த சொன்னதுக்கு வந்து இந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ நன்றி.
ஆனா ரொம்ப நன்றி. நாங்க Nellai Tv சார்பா உங்களுக்கு வந்து வியாபாரம் இன்னும் நல்லா நடக்கிறதுக்கு உங்களுக்கு கடவுள் எல்லாமே கொடுக்கறதுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
சரி சரி, நன்றி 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 நன்றி.
நான் ரொம்ப நன்றி.
நீங்கள் சரி.
வணக்கம் ஐயா, நாங்க Nellai Tv ல இருந்து வந்திருக்கோம். உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி வந்து உங்க வீட்டுல நீங்க எப்படி கொண்டாடுறீங்க?
எப்பவும் போல் சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கோம்.
என்னென்னலாம் உங்க வீட்டுல செஞ்சு படைச்சீங்க விநாயகருக்கு?
சுண்டல், அந்த பயிறு வகைகள், பழைய பழங்கள், கொழுக்கட்டை எல்லாமே வச்சு வருஷம் வருஷம் நாங்கள் எப்போவுமே விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். வீட்லேயும் சரி, எங்கள் ஊர்லேயும் சிறப்பாக கொண்டாடுவோம்.
நாங்க எல்லாருமே சொல்றது எங்க ஊர்ல எங்க ஊர்ல அப்படின்ற வார்த்தை அதிகமா சொல்றீங்க. எங்க ஈவினிங் வந்துட்டு கோவில்ல திருவிழா நடக்கும் அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
நீங்களும் போய் அதுல பங்கெடுத்துப்பீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பங்கேற்போம். அது.
இது முதல்ல அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். விநாயகர் சதுர்த்தியை பொறுத்த வரைக்கும் இந்த சங்கர வன்னிக்கோனேந்தல் பெருக்கா பதினோரு கிராமத்துலேயும் வந்து சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு ப- பண்டிகையில் வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து மிக முக்கியமானது. இப்போ நாங்கள் எல்லாமே நியரஸ்ட் இதில் வந்து வன்னிக்குளந்தல் ஒரு ஜங்ஷன்னால நாங்கள் இங்கே எல்லா பொருள்களும் வாங்கிட்டு போவோம். வருஷம் வருஷம் எப்படின்னா விநாயகருக்குன்னு ஒரு சிலை செஞ்சு அந்த சிலையை வந்து ஊர் மக்கள் அனைவருக்கு முன்னாலே வந்து பிரதிஷ்டை பண்ணி தாமிரபரணி ஆற்றில் வந்து சிறப்பாக ஊர்வலமாக போய் அதை கரைக்கிறத வழக்கமாக கொண்டிருக்கோம். இங்கே மக்கள் எல்லாருக்குமே வந்து விநாயகர் சதுர்த்தியை பொறுத்த வரைக்கும் தன்னோட இன்னல்கள் எல்லாமே நீங்கும். சிலையை நம்ம மண்ணால் செஞ்சு கொண்டு போய் ஆற்றுல கரைச்சால் நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் நீருங்கிறது ஒரு ஐதீகம். நாங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து சுண்டல், சக்கரை பொங்கல், மற்ற எல்லா பழங்கள் இது எல்லாத்தையும் வச்சு ஒரு அன்னதானம் மாதிரி மக்களுக்கும் கொடுத்து நாங்கள் எல்லாருமே சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். அதை வருஷம் வருஷம் தொடரணும். எல்லா மக்களும் சமூக சமய வேறுபாடின்றி விநாயகர் சதுர்த்தியில் கலந்துக்கணுங்கிறது எங்களோட விருப்பம். உங்களோட Nellai Tv க்கும் மிக்க நன்றி.
ரொம்ப அழகான விளக்கம் கொடுத்தீங்க. அதனால உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கிறேன். இப்ப நீங்க சிலையை போய் தாமிரபரணி ஆத்துல கரைக்கிறேன் அப்படின்றீங்களா? முன்னாடி எல்லாம் எப்படி வழக்கம் இருந்துச்சுன்னா களிமண்ணை எடுத்துட்டு போயிட்டு ஆத்துல மண் அரிப்பை தடுக்கிறதுக்காக அதுல கரைப்பாங்க. இப்ப அதுல பெயிண்ட் அடிக்கிறது, பிளாஸ்டிக் கலக்கிறது அந்த மாதிரி இருக்கும் போது அது உள்ள போய் கலந்து அசுத்தத்தை ஏற்படுத்துது இல்ல? அது நீங்க அதை என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு? அதை செய்யாம இருக்கிறதுக்கு நீங்க என்ன சொல்லலாம்னு விரும்புறீங்க?
அதாவது என்ன சொல்லலாம்னா மேக்ஸிமம் வந்து கெமிக்கல் உள்ள இதை யூஸ் பண்ணாதீங்க. களிமண்ணால் செஞ்ச சிலையை வந்து முதல்ல ஆர்டர் கொடுக்கல அதே கொடுங்க. அது வந்து இன்னும் நமக்கு ரொம்ப நல்லது. பெயிண்ட் யூஸ் பண்ணுறோம், அங்கே ஆற்றுல குளிக்கிறதுக்கு தண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்தையுமே நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் அட் the time இப்போ வந்து நம்ம எல்லாமே மேக்ஸிமம் வெளியில இருந்து தான் சில இங்கே முன்னால் வந்து லோக்கல்லே செய்வாங்க. இப்போ நமக்கு இங்கே செய்யக்கூடிய கலைஞர்கள் வந்து ரொம்ப கம்மியாயிட்டாங்க. ஸோ அதனால் அவங்க கொடுக்குற சிலையை தான் நம்ம வாங்க வேண்டிய நிலைமையில இருக்கோம். பெரும்பாலும் எப்படின்னா தேங்காய் நாரில் செய்கிற சிலையை வந்து நாங்கள் அதிகமாக அவங்கக்கிட்ட சொல்லியே கேட்குறோம். எங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு வந்து தேங்காய் நாரில் செய்யுங்க. அதே மாதிரி கோட்டிங் பண்ணுறது வந்து மேக்ஸிமம் வந்து ஒயிட் வாஷில் ஒயிட்டில் சிமெண்ட்டில் பண்ணுங்கள். சிமெண்ட்டில் பண்ணுறது வந்து நமக்கு வந்து அந்தளவுக்கு அது ஒரு எஃபெக்டிவாக இருக்காது. ஏன்னா வாட்டரில் தான் அது க கரைஞ்சனாலே அது நல்ல ஒரு இதாக இருக்கும். ஸோ வந்து நாங்கள் தேங்காய் நாரில் தான் செய்ய சொல்லியிருக்கோம். களிமண்ணை வச்சு தான் பண்ண சொல்லியிருக்கோம். எல்லா மக்களுக்குமே ஒரு விழிப்புணர்வாக அதை செய்யுங்க. மேக்ஸிமம் கெமிக்கலை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஆற்றுல வந்து அதிகமான மீன்களும் இது எல்லாமே நம்ம தான் திரும்ப திரும்ப பயன்படுத்துகிறோம். அதனால் வந்து கெமிக்கல் அவாய்ட் பண்ணுங்கள். நாட்டு கலைஞர்கள் அவங்க கிட்ட இருந்து பொருட்களை வாங்குங்க. எல்லாருக்கும் நல்லது.
ஐயா சொன்ன மாதிரி வந்துட்டு எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லியான சிலைகளை வாங்குங்க. சொன்ன மாதிரி நம்ம நியர்பை இருக்கிற கலைஞர்களை ஆதரிச்சாதான், இப்போ கிடைக்கல எங்களுக்கு, அதனால நாங்கள் பெயிண்ட் வாங்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நியர்பை உள்ளவங்களை ஆதரிச்சாதான் அவங்க தொடர்ந்து அந்த வேலையை செய்வாங்க. அப்பதான் நம்ம என்விரான்மெண்ட்டும் பாதிக்காம இருக்கும். உங்களுக்கு Nellai Tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
அங்கே பாரு.
ஹாய் சொல்லுங்க. சரி, ஓகே, அவங்க பயப்படுறாங்க. ஆனா உங்க வீட்டுல விநாயகர் சதுர்த்தி கொண்டாடலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ம் நல்லா போயிட்டுருக்கு, நல்லா கொண்டாடுறோம். கொழுக்கட்டை சுண்டல்லாம் வச்சு ஈவினிங் தான் கொண்டாடுறோம்.
ஈவினிங் தான் கொண்டாட போறீங்க. நீங்களுமே இங்க நடக்க போற அந்த கோவில் திருவிழால கலந்துப்பீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. ம் கிளம்பு.
கலந்துப்பீங்க. இப்ப எல்லாரும் இங்க ஒண்ணா ஒரே நாள்ல கேதர் ஆகுறது அப்படின்றது உங்களுக்கு எப்படி இருக்கு?
இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஒரு திருவிழாவிலும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கூட்டமாக விளாடுறது போகிறது ஜாலியாக இருக்கும், நல்லாவே இருக்கும்.
உங்களுக்கு ஜாலியா இருக்குமா கோயில் போனா?
சரி, லட்டு லட்டு வேணுமா? லட்டு தருவாங்க குழந்தைங்க.
நீங்க சொன்னீங்கன்னா நான் சாக்லேட் தருவேன். ஜாலியா இருக்குமா கோயிலுக்கு போனா? சரி, ஓகே.
ஓ, பயந்துருவா.
ஆனா நீங்க Nellai Tv நேயர்களுக்கு ஏதாவது விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களோ இல்லை ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி அண்ணா. இவ்வளோ நேரம் நம்ம வன்னிக்கோனேந்தல் கிராமத்துல எப்படிலாம் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Nellai Tv சார்பா போய் எல்லாருமே பார்த்தோம். கேபிள் டிவி ஆப்ரேட்டர்களுக்கும் விளம்பரதாரர்களுக்கும் Nellai Tv சார்பா நாங்க மறுபடியும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாம வன்னிக்கோனேந்தல் கிராமத்துல இன்னும் ஈவினிங்ல நிறைய செலிப்ரேஷன்ஸ் இருக்கு. அது எல்லாமே நம்ம லைவ் டெலிகாஸ்ட் நம்ம சேனல்ல பண்ண போறோம். சேனல் வந்து யூடியூப்லயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட லோக்கல் சேனலையும் வாட்ச் பண்ணிட்டே இருங்க. அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நெல்லை டிவியிலிருந்து லாவண்யா. பாய் பாய்.